கண்ணியமான அல்லாஹுவின் நல்லடியார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நரகத்தினுடைய தடுப்புச் சுவராக இந்த உம்மத்திற்கு இருக்கின்றார்கள் என்பதை ஒரு அற்புதமான ஒரு உவமையின் மூலியமாக, ஒரு உதாரணத்தின் மூலியமாக இந்த ஹதீஸிலே நமக்கு சொல்லித் தருகிறார்கள். இந்த ஹதீஸினுடைய அறிவிப்பாளர் ஹஸ்ரத் சையதுனா அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இந்த ஹதீஸு புகாரி ஷரீஃபிலே மற்றும் முஸ்லிம் ஷரீஃபிலே இரண்டு ஹதீஸ் கிதாபுகளிலேயும் பதிவாகி இருக்கிறது. புகாரியிலே 6483வது செய்தியாகவும், முஸ்லிம் ஷரீஃபிலே 2284வது ஹதீதாகவும் பதிவாகி இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள், இன்னமா மசலி வ மசலுன்னாஸ், நிச்சயமாக எனக்கும் மக்களுக்கும் உண்டான உதாரணமாகிறது, எனக்கும் மற்ற மக்களுக்கும் உண்டான உவமையாகிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. எப்படிப்பட்டது என்றால், கமசலி ரஜுலின், ஒரு மனிதனை போன்று. அவன் என்ன செய்கின்றான்? இஸ்தௌபத நாரா, ஒரு இடத்து அவன் நெருப்பை மூட்டுகின்றான். ஏதோ தேவைக்காக வேண்டியோ அல்லது வேலை செய்வதற்காக வேண்டி பல காரணங்களுக்காக வேண்டி அவன் என்ன செய்கிறான்? ஒரு இடத்துல நெருப்பை மூட்டுகின்றான். அவனை போன்றவன் என்று ஸல்லல்லாஹு சொல்றாங்க. நெருப்பை மூட்டக்கூடிய அத்தருணத்திலே நெருப்பு கொழுந்துவிட்டு எரிகிறது. ஃபலம்மா அல்லாஅத் மா ஹவுலஹு ஜஅலல் ஃபிராஷு, அந்த நெருப்பினுடைய அந்த வெளிச்சம் அந்த இடத்தையே சூழ்ந்து இருக்கிறது. ஸல்லல்லாஹு சொன்னாங்க, அந்த நெருப்பினுடைய அந்த வெளிச்சம் அந்த இடத்தையே அப்படியே சூழ்ந்து இருக்கிறது. அந்நேரத்திலே வஹாதிஹி தவாப்பு அல்லதி தகஉ ஃபின்னார் யகஅன ஃபீஹா, அந்த நெருப்பினுடைய வெளிச்சங்களை பார்த்து பூச்சிகள் எல்லாம் அந்த நெருப்பை, அந்த பூச்சிகளும் மற்ற சிறு சிறு உயிரினங்களும் அந்த நெருப்பினுடைய வெளிச்சத்தை பார்த்து அதிலே வந்து விழுவதற்குண்டான முயற்சிகள் செய்கிறது. ஸல்லல்லாஹு சொல்றாங்க, ஒரு வெளிச்சத்தை பார்த்த உடனே பூச்சிகள் எல்லாம் அந்த வெளிச்சத்தை நோக்கி போகுமா இல்லையா? சில நேரங்களில் மழை காலங்களில் நம்மளே பார்க்கலாம், டீப் லைட்டு இந்த மாதிரி இதுகளுக்கு அந்த பூச்சிகள் எல்லாம் வரும், சூழ்ந்திருக்கும். பள்ளிவாசல்லாம் நிறைய பூச்சியாக கிடக்கும். இப்போ அந்த நேரத்தில் பொதுவாகவே வெளிச்சங்களை பார்த்தால் அந்த பூச்சிகளுக்கு ஒரு மகிழ்ச்சி. அந்த வெளிச்சத்தின் பக்கம் போவது, அங்கு விளையாடுவது, இதையெல்லாம் நம்ம பார்க்கலாம். அந்த அடிப்படையில் நெருப்பு மூட்டக்கூடிய அந்த வெளிச்சத்தை பார்த்து அந்த பூச்சிகளும் மற்ற உயிரினங்களும் அதிலே விழுவதற்குண்டான முயற்சிகளை செய்கிறது. நேரம் அங்கே போகணும், அதை பார்க்கணும், அதில் விழுகணும் அப்படிங்கிற முயற்சியை அது செய்யுது. இதை அருகாமையிலே நெருப்பு மூட்டக்கூடியவன் பார்த்து கொண்டிருக்கக்கூடியவன் என்ன செய்கிறான்? ஃபஜஅல யன்ஸிஉஹுன்ன வயக்லிபுன ஃபயக்தஹிமன ஃபீஹா. அந்த பூச்சிகளையும் உயிரினங்களையும் அதிலே விழாமல் இருப்பதற்குண்டான முயற்சிகளை செய்து அதை தடுக்கிறான். சரியா, அது விழுந்தா செத்துருமே, கருகிருமே அப்படிங்கிற நல்ல அடிப்படையில், நல்ல எண்ணத்தில் அதில் விழாமல் இருப்பதற்குண்டான முயற்சிகளை அவன் செய்கின்றான். என்றாலும் கூட ஃபயக்தஹிம்ன ஃபீஹா, அவைகள் அவனையும் தாண்டி மீறி சில பூச்சிகளும் உயிரினங்களும் உள்ளே விழுந்து கரிந்து விடுகிறது என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லிட்டு, இந்த மனிதனை போன்றுதான் நான் என்று சொன்னார்கள். இந்த மனிதனை போன்றுதான் நான் அப்படின்னு சொன்னாங்க. சரி, அவன் நெருப்பை மூட்டினான், அதை நோக்கி பூச்சிகள் வந்தது, அதை தடுத்தான், மீறி விழுந்தது. இதற்கும் நபிகள் நாயகத்திற்கும் என்ன தொடர்பு? ஏன் அவனோடு அவ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்களை ஒப்பீடு செய்கின்றார்கள் என்பதை ஹதீஸுடைய முடிவிலே நமக்கு சொல்லுவார்கள். ஃபஅன ஆஹிதும் பிஹுஜ்ஸிக்கும் அனின்னார், நானும் இப்படித்தான் மக்கள் நரகத்திலே விழாமல் இருப்பதற்குண்டான முயற்சிகளை செய்து அவர்களை நான் தடுக்கக்கூடிய கேடயமாக நான் இருக்கின்றேன் என்று சொன்னார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்கள் நரகத்திலே விழ வேண்டும் என்பதற்காக வேண்டி வட்டி வாங்குறாங்க, நரகத்தில் விழ வேண்டும் என்பதற்காக வேண்டி தொழாமல் இருக்காங்க, நரகத்தில் விழ வேண்டும் என்பதற்காக வேண்டி அபகரிப்பு செய்கின்றார்கள், நரகத்தில் விழ வேண்டும் என்பதற்காக வேண்டி, விழ வேண்டும் என்பதற்காக வேண்டி இந்தந்த பாவங்களை எல்லாம் வரிசையாக எத்தனை பாவங்கள் இருக்கோ அத்துணை பாவங்களையும் நரகத்தில் விழுவேன் என்பதற்காக வேண்டி செய்யக்கூடியவர்கள் ரசூலுல்லாஹினுடைய சுன்னத்தை பின்பற்றுவதில்லை, அவர்களுடைய சொல் கேட்பதில்லை, எல்லா விதமான தடுக்கப்பட்ட விஷயங்களை எல்லாம் ஆகுமாக்கப்பட்ட விஷயத்தை போன்று செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த மக்கள் நரகத்தில் விழ வேண்டும் என்று ஆசைப்படுகின்றார்கள். நான் அவர்களுடைய இடுப்பை பிடித்து நான் இழுக்கின்றேன் என்று சொல்றாங்க.
ஏதாவது ஒரு கேணியோ அல்லது ஒரு பாலமோ அல்லது விழக்கூடிய ஒரு மேட்டு பகுதியிலேயோ அது ஓரத்தில் நின்று ஒரு ஆள் விழும் பொழுது அவங்களுடைய இடுப்பை பிடிச்சி நம்ம இழுப்போம்ல விழுந்துடாமல் இருப்பதற்காக வேண்டி, அது மாதிரி நரகத்தில் விழக்கூடிய ஒருவனுடைய எல்லா மக்களுடைய இடுப்பையும் நான் பிடித்து நான் இழுக்கின்றேன் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லிட்டு இந்த ஹதீஸுடைய கடைசி வார்த்தையை இப்படி சொல்றாங்க, வஹும் யக்தஹிஃபூன ஃபீஹா, என்றாலும் என்னை மீறி சிலர்கள் உள்ளே விழுந்து விடுகின்றார்கள். அந்த பூச்சி அந்த நெருப்பு மூட்டியவனை தாண்டி அவனை மீறி அவன் எவ்வளவு தடுத்தாலும் எப்படி அந்த நெருப்பிலே விழுந்ததோ அது போன்று சில மக்கள் என்னை மீறி உள்ளே விழுந்து விடுகின்றார்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸில் நமக்கு சொல்லித் தர்றாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எவ்வளவு பெரிய ரஹ்மத்தாக இந்த உம்மத்திற்கு இருக்கின்றார்கள் என்பதற்கு இதைவிட ஒரு சான்று என்ன நாம் சொல்ல முடியும்? கொஞ்சம் யோசித்து பாருங்கள். எல்லா உம்மத்தும் நரகத்திற்கு சென்றுவிடக்கூடாது என்பதிலே பேராவலாக இருந்தவர்கள் நமது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அதனால்தான் அல்லாஹ்விடத்திலே கடைசி வரைக்கும் மன்றாடுவார்கள், மஹ்ஷர் மைதானத்திலே கடைசி வரைக்கும் மன்றாடுவார்கள், யா அல்லாஹ் என் உம்மத்தை நரகத்திலே போட்டு என்னை கேவலப்படுத்தி விடாதே என்று சொல்லுவார்கள். என் உம்மத்தை நரகத்துல போட்டு என்ன கேவலப்படுத்தினாரேங்கிறாங்க. எவ்வளவு பெரிய வார்த்தைங்கிறதை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அதாவது ஆதம் அலைஹிஸ்ஸலாம் நிற்பாங்க, எல்லா நபிமார்களும் நிற்பாங்க, எல்லா நபிமார்களுடைய உம்மத்தும் நிற்பாங்க, எல்லா நபிமார்களை பின்பற்றியவர்களும் நிற்பாங்க, எல்லா நபிமார்களையும் உதாசீனப்படுத்தியவர்களும் நிற்பாங்க. அந்த நேரத்துல என்னுடைய டீம், எனக்காக அனுப்பப்பட்ட என்னுடைய உம்மத்தை முஹம்மதியா, அவங்களும் நிற்பாங்க, நானும் நிற்பேன். என் உம்மத்துல யாராவது ஒருத்தவங்க போய் நரகத்துல விழுந்துட்டா அதை மற்ற எல்லாருமே பார்ப்பாங்களே. சல்லல்லாஹு அவங்களுடைய கவலையை பாருங்க, எப்படிப்பட்ட கவலைன்னு. மற்ற எல்லாருமே அதை பார்ப்பாங்களே, அப்படி பார்த்தாங்களே எனக்குத்தானே அது கேவலம். யார்கிட்ட? அல்லாட்ட. யாரு கேவலம்? எனக்குத்தானே அது கேவலம். யா அல்லாஹ் என்னை என் உம்மத்தை நரகத்திலே போட்டு என்னை கேவலப்படுத்தி விடாதே என்பதாக அல்லாஹ்விடத்தில் மஹ்ஷர் மைதானத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்காக வேண்டி உருகுவார்கள், பரிந்துரை செய்வார்கள், ஷஃபாத் செய்வார்கள் என்றால் எவ்வளவு பெரிய காருண்ய நபியாக, கருணை நபியாக, ரஹ்மத்தாக நமக்கு இருக்கின்றார்கள் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள முடிகிறது. அதைத்தான் இந்த ஹதீஸ் நமக்கு தெளிவாகவே சொல்கிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை போன்று ஒரு கேடையும் உலகத்திலே யாருமே கிடையாது என்பதால் இந்த ஹதீஸ் சொல்லுது. நபிகள் நாயகத்தினுள்ள உயிர் பிரியக்கூடிய அத்தருணம், உயிர் பிரியக்கூடிய அத்தருணம். அந்நேரத்திலே அழுகிறார்கள், அழுகிறார்கள். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து கேட்டாங்க, நபியே நாயகமே ஏன் அழுகிறீங்க அப்படின்னு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, என் உம்மத்துல எல்லாருமே சொர்க்கம் போகணும்னு நான் ஆசைப்படுறேன் அப்படின்னு சொன்னாங்க.
ஈமான் கொண்ட எல்லாருமே சுவனத்தில் போக வேண்டும், எல்லாரும் சொர்க்கம் போக வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன் என்று சொன்னார்கள். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் சென்று விட்டு மீண்டும் என்று சொல்வார்களாம், அல்லாஹ் உங்க உம்மத்துல 50% சொர்க்கத்துக்கு அனுப்புறதாக அல்லாஹ் வாக்கு கொடுத்துட்டான் அப்படின்னு சொல்லுவாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்மளை மாதிரி கிடையாது. கொஞ்சோண்டு நமக்கு கிடைச்சிட்டா போதும், நம்ம நல்லா இருந்துட்டா போதும் அப்படிங்கிற அந்த எண்ணம்லாம் அவங்களுக்கு கிடையாது. அவங்க சுய தேவைக்காக வேண்டி எதையும் வாங்கினதில்லை, சொந்த தேவைக்காக வேண்டி எதுவும் வாங்கினதில்லை. தாம் பிள்ளை நல்லா இருக்கணும், தாம் பிள்ளைக்கு சேர்த்து வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி எதுவும் செஞ்சதில்லை. தாம் பேர குழந்தைகள் வந்து கொல்லப்பட போகிறார்கள் என்பதை முன்கூட்டியே அறிந்தும் கூட அவர்களுக்காக வேண்டி துவா செஞ்சதில்லை. எதுவுமே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி செஞ்சதில்லை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து 50% சொர்க்கத்துக்கு போவாங்கன்னு சொல்றாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீண்டும் அழுகிறார்கள், அல்லாஹ்விடத்திலே ஓடுகிறார்கள். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் மீண்டும் வருகிறார்கள். 75% அல்லாஹ் உங்க உம்மத்தை சொர்க்கத்துக்கு அனுப்புறதா சொல்லிட்டான். விடல, மீண்டும் அழுக. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய அந்த உணர்வை புரிந்து கொண்ட ரப்புல் ஆலமீன் எப்பவுமே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதைத்தான் அல்லாஹ் செய்வான். அதான் அல்லாஹ் திருமறையில சொல்றான். அவங்க நினைச்சதுனால தானே இப்ப நம்ம காபத்துல்லா நோக்கி தொழுதுகிட்டு இருக்கோம். ரெண்டாம் ஜுசுல 4வது ஆயத்தை அல்லாஹ் சொல்றான், நீங்க நினைச்சதுனால, நீங்க பிரியப்பட்டதுனால காபாவை நோக்கி நீங்க தொழுகிறீங்க அப்படிங்கிறான் அல்லாஹ். லன் தரதாங்கிறான், நீங்க பொருந்தி கொண்டதுனால. ரசூலுல்லாஹ் எதை பிரியப்படுறாங்களோ அதை செய்யறது தான் அல்லாஹ். அதனால தான் ஹபீபுல்லா. ஹலீலுல்லா அப்படின்னா அதுவும் நண்பர் தான், ஹபீபுல்லாண்டா அதுவும் நண்பர் தான். ஹலீலுல்லா அப்படிங்கிறது அல்லாஹ் எதை நினைக்கிறானோ, அல்லாஹ்வுக்கு எதை பிரியமோ அதை செய்வாங்க, அல்லாஹ்வுக்கு எது பிரியமோ அதை செய்வாங்க. ஹபீபுல்லா ரசூலுல்லாஹ் எதை பிரியப்படுறாங்களோ அதை அல்லாஹ் செய்வான். இதுதான் ரெண்டுக்குள்ள வித்தியாசம். மீண்டும் போறாங்க, அல்லாஹ்கிட்ட பேசிட்டு மறுபடியும் வர்றாங்க. சொன்னாங்க ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை பார்த்து, நபியே நாயகமே, 100க்கு 100% உங்க உம்மத்தை சொர்க்கத்துக்கு அனுப்புவதாக அல்லாஹ் வாக்கு கொடுத்திருக்கின்றான் என்று சொன்னார்கள். அப்பொழுதுதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மனசு சாந்தியானது என்பதாக நாம் ஹதீஸிலே பார்க்க முடிகிறது. இப்ப கடைசி வரைக்கும் உம்மத்து உம்மத்து என்று இருந்தவர்கள் ஒரே தலைவர் நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவங்க தான் என்ன செய்யறாங்க, இடுப்பை பிடிச்சி இருக்கிற மாதிரி, ஒரு நெருப்புல இருந்து இடுப்பை பிடிச்சி இருக்கிற மாதிரி நம்மளை எல்லாம் நரகத்திலிருந்து காப்பாற்றுவார்கள் என்பதை அழகான முறையில் இந்த ஹதீஸ் நமக்கு தெளிவுபடுத்தி காட்டுகிறது. கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அப்படிப்பட்ட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீது அதிகம் அன்பு வைப்பதோடு மட்டுமல்லாமல் அவர்கள் சொல்லித்தந்த அனைத்து காரியங்களை முழுமையாக பின்பற்றி வாழக்கூடிய நல்ல முஃமினீன்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள் புரிவானாக. இதையெல்லாம் தடுத்தார்களோ தவிர்த்து வாழக்கூடிய ஒரு நல்ல முஃமின்களாகவும் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள் புரிவதோடு கனவிலேயும் நினைவிலேயும் கண்டுகளிக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு தந்தல் புரிவானாக. வாஹு தாவா அல்ஹம்துலில்லாஹி.